லாரன்ஸ் அவருக்கு என்ன ஆசை அப்படின்னு சொல்லி கேட்டாரு. என்னடா ஷெரீஃப் அப்படின்னு சொல்லியிருக்காரு, லாரன்ஸ் கேட்கறா அப்படி சரி சொல்லி வரையா ரெண்டு ஆசை எனக்கு ஹீரோ ஆகணும்னு ஆசை அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்படியே 50 பேர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி தப்பு இல்லை. ஸோ நம்மளும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. கட் பண்ணா 51வது ஆள் லாஸ்டா வந்தாங்க விநாயக் மாட்டாருன்ற மாதிரி namita krishnamurthy போது இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் வந்து ஃபீஸ் கட்டுன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சோம். பேச ஆரம்பிக்கும் போது நானும் பார்த்தேன்னா ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. சொன்னேன் ஹீரோவா பண்றேன் அப்படின்னா, என்ன நம்ம அப்படியே ஷோஸ் அப்படிதான் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். படம் பண்றேன் இல்லை இல்லை அப்படின்னு சும்மா பண்ண ஆசை தான், யாரும் வாய்ப்பு கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அப்படியா சரி நான் உனக்கு கதை சொல்லுவேன் அப்படின்னாரு. இது என்ன கேரக்டர் அப்படின்னு கேட்டேன். என்ன கேரக்டரா? என்னடா ஹீரோவா பண்ணலாம்டா, ஹீரோவா நீ தான் அந்த ஹீரோ வச்சு படம் பண்ணுவாங்க நான் ஃபர்ஸ்ட் கேட்டேன். ஆல்ரெடி படம் பண்ணி சூப்பராக சக்சஸ்ஃபுல்லான படம் போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, எப்படி படம் பண்ண கேட்டேன். இல்லை நான் சொல்றேனா அப்படின்னாலும் நான் அப்புறம் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கட் பண்ண ஒரு ஷோல வந்து லாரன்ஸ் அவருக்கு என்ன ஆசை அப்படின்னு சொல்லி கேட்டாரு. என்னடா ஷெரீஃப் அப்படின்னு சொல்லியிருக்காரு, லாரன்ஸ் கேட்கறா அப்படி சரி சொல்லி வரையா ரெண்டு ஆசை எனக்கு ஹீரோ ஆகணும்னு ஆசை அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஹீரோ ஆகணும்னு ஆசை வந்து நம்ம மூஞ்சிக்கெல்லாம் இவ்வளவு ரிலேஷன் பார்த்துட்டோம், எப்படி நடக்கணும் நடக்காதுன்ற யோசனை எனக்கு ரொம்ப ஒரு எனக்குள்ள இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ரொம்ப அதிகம் எனக்கு. அப்ப வந்து லாரன்ஸ் ஒரு ஹீரோ ஆக்குறதா, நீ ஏன்டா ஹீரோ ஆகுறது, நான் ஹீரோ ஆகுறது, நீ ஹீரோ ஆகுறது அப்படின்னு சொல்லி அண்ணா சொன்னாரு. ஸோ அந்த வார்த்தை வந்து எவ்வளவு அப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. அவர் சொன்ன வார்த்தை அவர் கேமரா பார்த்து சொன்னாரு, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, இதை பார்த்துட்டு யாராவது பாலா ஹீரோ வச்சு படம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வாங்க, தம்பி வந்து ஹீரோவா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் சொன்ன உடனே ஒரு விஷயம் சொன்னாரு, ஹீரோவா வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன இருக்குன்னா, நீ வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும், நிறைய இதாகணும். அப்ப ஒரு விஷயம் சொன்னாரு, நான் வந்து ஹீரோவான்னு சொன்ன ஓகே பண்ணது ஓகேன்னு சொன்ன தெரியுமா, உன் லுக் அதெல்லாம் தாண்டி அவர் சொன்னாரு, நீ நல்லா இருந்தேன்னா என்ன மாதிரி ஒரு 35-40 குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மேடமே சொன்னாரு. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கான்சியஸ் ஆகி நான் ரொம்ப ஓகே நம்ம வந்து சொல்லிட்டு நான் ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன், ஒர்க் அவுட்லாம் பண்ண ஆரம்பிச்சேன், அப்படின்னு சும்மா ஜாலியா பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து சரி படத்துக்கு ஒரு நாள் கால் பண்ணி, இல்லடா என்ன வச்சு ஒரு பெரிய ப்ரொடியூசர் பண்றேன்னு சொல்லிட்டு வந்திருக்காரா அப்படின்னு சொல்லி, என்ன வச்சா என்ன சொல்றா அப்படின்னு. ஆமா தூக்கிட்டு வாங்க செல்லப்பா அப்படின்ற மாதிரி தான் நான் வரணும், என்ன ஓகே பண்றது வர அவருக்கு ஓகே இல்லை, எனக்குலாம் ரெடினா அவருக்கு ஓகே இல்லை, அப்படின்னு உன்னை வச்சு பண்றதா சொல்லி கதை சொல்ல பாலா ஓகே தெரியுமா மாதிரி நான் கேளுங்க, அதான் என்ன வச்சு பண்றதுக்காக அவர் ரொம்ப ஆர்வமா இருக்காரு. எனக்கு ரொம்ப ஹாப்பி. போய் பார்த்தேன், எதுவுமே இல்லை. இது வரைக்கும் ரிஜெக்ஷன் மட்டுமே சந்திச்ச ஒரு நடிகனுக்கு முதல் முறையா தானாவே வந்த ஒரு ப்ரொடியூசர்னா ஜெயகிரண் சார் தான். ஸோ அவரை வந்து நான் என்னைக்குமே ஜெயகிரண் ப்ரோன்னு சொல்லுவேன். ஏன்னா இப்ப நம்ம எங்க அப்பா அம்மாவா இருக்கட்டும், தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், அவங்களாலே ஒரு 5 லட்சத்துக்கு மேல எனக்கு பரட்டி கொடுக்க முடியாது. காரணம் எங்க ஃபேமிலி அந்த மாதிரி சுத்தி வட்டாரம் அந்த மாதிரி இருந்துட்டு அதான் கவர்மெண்ட் ஃபேமிலி தான். பட் அந்த டைம்லயும் நம்ம வந்து கோடிக்கணக்கில் கடைசி போடுறாங்க, காசு போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது.
ரொம்ப நன்றி bro, thank you so much bro, thanks a lot. ஏன்னா வந்து எதிர்பார்ப்புமே இல்லைன்னு சில பேர் வருவாங்கன்னா அதுல முதல் பிரதர் வந்து ஜெயகன் பிரதர் தான். ஸோ அதுக்கப்புறம் நானும் சிரிப்பனும் நிறைய பேசுவேன், என்ன பண்ணுவேன். ஆனா கதை கேட்டு முடிச்சோன்னா இந்த காந்தின்ற கேரக்டர் வந்து சூப்பரா இருக்குமா அப்படின்னு சொல்லி, ஆமா நான் செம்மையா இருக்கு. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் நரேஷன் கேட்கும்போது அந்த காந்தின்ற கேரக்டர் ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. அது யார் படம் பேசணும் நான் சொன்னேன், பாலாஜி சார் கேளுங்கண்ணா. ஆனா அவர் இல்லை, நம்ம நான் ஹீரோ நடிக்கிறோம் படத்துல எப்படி பண்ணுவார், கதை நல்லா இருக்கு கேளுங்க. ஸோ ரொம்ப வந்தாங்க அந்த படமே ரொம்ப பெருசா இருந்தா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு போய் கதை சொன்னாங்க. கேமராமேன் பாலாஜி பிரபு சரி போய் கதை சொன்னாங்க. அந்த கதையை கேட்டுட்டு சார் வந்து நான் பண்றேன், யார் ஹீரோன்னு கேட்டாலும் ஆஹா அடுத்து கேட்கிறாங்களே, ஹீரோயின் கேட்டா என் பேர் சொன்னா பண்ண மாட்டாங்களே அப்படின்னு யோசிச்சேன். பட் பாலா அப்படின்னாலே டபுள் கதை சூப்பரா இருக்கு பாலான்னு சொன்னாலே, ஏன்னா சார் ஒரு மிகப்பெரிய லெஜெண்ட், அவங்க பார்க்காத ஓரம் இல்ல, அவங்க டைரக்ட் பண்ணாத படங்கள் கிடையாது, ஒர்க் பண்ணாத படங்கள் கிடையாது. அப்படி எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாம ஒரு சின்ன பையனுக்கு நீங்க பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you sir. நீங்க பண்ண உதவி நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் சார். ஏன்னா இந்த கேரக்டர் வந்து பெரிய கேரக்டர். ஸோ நான் ஹீரோலாம் கிடையாது, அவர் தான் இந்த படத்தோட ஹீரோ. என்ன ஒரு ஆளா மதிச்சு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you. அதை தாண்டி அந்த கண்ணம்மா கேரக்டர் ரொம்ப காந்தி கண்ணம்மா தான் இந்த படத்துடைய மெயின் கரு. அந்த கண்ணம்மா கேரக்டர் யார் பண்றாங்கன்னு கேட்கும்போது அர்ச்சனா மேம். அர்ச்சனா மேம் அவங்க படத்துல பண்ணுவாங்களா அப்படின்னு சீரியஸா நான் ஃபர்ஸ்ட் கேட்டேன். அந்த கதையை கேட்டாங்க அர்ச்சனா மேம் வந்து இந்த கதையை ஓகே பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அர்ச்சனா மேம். யாராவது சான்ஸ் இல்லைன்னு கேட்டா நீங்க சொன்ன அந்த கமெண்ட்டை வந்து நான் வீடியோவா போட்டுட்டேன். நான் வச்சுட்டேன். நான் ரொம்ப நன்றி, thank you. அதை தாண்டி இந்த படத்துக்கு ஹீரோயின் வேணும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் செலக்ஷன் எப்படின்னா எல்லாருமே கதை வந்து கேட்பாங்க. நான் ஹாலில் வெயிட் பண்ணுவேன், ஆஃபீஸ்ல வந்து ரூம்ல கதை கேட்பாங்க. டேரக்டர் வந்து கதை சொல்லுவாங்க. சொல்லி முடிச்சோன்னா கதை சூப்பரா இருக்கும். ரமன் டேரக்டர் மேலே வந்து படம் பண்ணிருக்காரு, ப்ரொடக்ஷன் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி ஆஃபீஸ் போட்டோம்னா வருவாங்க. வந்து கதைலாம் கேட்டுருவாங்க. கேட்டோன்னா கதை ரொம்ப சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு, யார் பேரா பண்றா அப்படின்னு பாலா அப்படின்னு. பாலாவா, சரி நான் சொல்றேன் அப்படின்னு போறாங்க. அந்த மாதிரி தப்பா கிடையாது. ஸோ இப்போ வந்து ஒரு ரிஜெக்ஷனா போயிட்டே இருக்கும். கதை சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு, யார் ஹீரோ பாலா, ஐயோ அப்படின்ற மாதிரி ஒரு 10 பேர் செக் பண்ணாங்க, 20 பேர், 30 பேர், 40 பேர் அப்படின்னு எல்லாம் செக் பண்ணிட்டே இருப்பாங்க. நான் கதை சொல்ற ஆரம்பிக்கும் போது வரமாட்டேன். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா ஹாலில் வெயிட் பண்ணுவேன் என்ன சொல்றாங்கன்னு பாக்குறதுக்கு. அப்படியே ஒரு 50 பேர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அவங்க மேல தப்பு இல்லை. ஸோ நம்மளும் அவ்வளவு பெரிய ஆள் இல்லை. கரெக்டா 51வது ஆள் லாஸ்டா வந்தாங்க விநாயக் மகாதேவன்ற மாதிரி namita krishnamurthy. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம கதை கேட்டதுக்கு அப்புறம் கதை பிடிச்சிருக்கு, யார் ஹீரோ கேட்டா கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு சொன்னோம். அது எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. எந்த பாக்குறதுமே இல்லாத ஒரு பையனுக்கு லுக் அண்ட் ஃபீலா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உள்ள பையனுக்கு இன்னைக்கு நீங்க பண்ண ஒரு விஷயம் வந்து நான் நிஜமா மறக்க மாட்டேன். namita krishnamurthy, ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. ஏன்னா இப்படி பண்ற விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப ரேரு. நீங்க எனக்காக பண்ணுங்க, thank you. அதனை தாண்டி கேமராமேன் பாலாஜி ப்ரோ, அவர் எப்படின்னா வந்து என்ன என்ன ஃபிலிம்ல எப்படி நான் எப்படி ஓகேவா இருப்பேனா, பார்ப்பாங்களா, ஏற்றுப்பாங்களா அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஓகே ஆக்டிங் கிளாஸ் தான் நம்ம உட்காந்து ஒர்க் பண்ணோம், ஒர்க் ஷாப்லாம் பண்ணோம், நான் ரைட்டிங்ல இருந்து உட்காந்து பேசுவோம், நிறைய பண்ணுவோம், ஒர்க் பண்ணோம். அப்போ வந்து நான் சொன்னேன், இல்லடா நான் சூப்பரா காட்டுறேன், நான் செம்மையா ஃப்ரேம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இப்போ ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, படமும் அப்படிதான் இருக்கும். நான் வந்து ஓகே, நான் என்னோட இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் வந்து நான் படம் பார்க்கும்போது ஓகே நம்மளும் ஓகேவா இருக்கணும் அப்படின்னு காப்பாற்றி பாலா ரொம்ப நன்றிண்ணா, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றிண்ணா, தேங்க்யூண்ணா. அந்த படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த படத்துக்கு வந்து முக்கியமான விஷயமே இந்த படத்தை கொண்டு போய் எடுத்துட்டு சேர்க்கறது தான். நான் ரொம்ப தீவிரமான சினிமா ரசிகன். ஒரு வாரத்துக்கு 4-5 சினிமா வந்துச்சுன்னா எல்லா சினிமாவும் பார்த்துருவேன். அப்படி அந்த 4-5 படங்கள் வருதுன்னா ஒரு 3 படங்கள் 2 படங்கள் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி அப்படிங்கிற பேர் வரும். நான் உட்காந்து பார்ப்பேன். குட் நைட் படத்துல வந்து நிறைய படத்துலயுமே அந்த பேர் வந்துட்டே இருக்கும். சரி, சக்தி சார் வந்து இந்த படம் பாக்குறாருன்னு சொன்னா நல்லா நம்பவே முடியல, நம்ம படத்தை அவர் பாக்குறாரா அப்படின்னு சொல்லும்போது நம்பவே முடியல. படம் பார்த்துட்டு எல்லாரும் இப்ப சொல்றேன்ட்டு போயிடுவாங்க. அந்த படத்தை பார்த்து முடிச்சுட்டு இங்கே உட்காந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை பத்தி கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் சார் வந்து பாராட்டினாங்க. இது ஒரு எதுவுமே இல்லாத வந்து ஒரு ஹீரோக்கு ஒரு புது படம், அதெல்லாம் மைண்ட்ல இருந்தாலும் உண்மையான பாராட்டி இந்த படத்தை வந்து கரெக்டா கொண்டு போய் சேர்க்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இந்த படத்துக்குள்ள வந்து உங்களை நம்புற உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். Thank you. என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன் sir. Thank you so much sir.